சார் 4 மணி நேரமா 4 டீயை வாங்கி குடிச்சிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுல பச்சை எனக்கு பிடிக்கும்னு சொன்னா மனம், ஆனா நீலம் தான் நல்லதுன்னு சொன்னா புத்தி. இன்னொரு கார் பார்க்குது, வாவ் plus 50,000. இப்படி இவர் டக்குன்னு ஒரு 50 லட்சம் காரை பார்த்து பிடிச்சிருக்குன்னு போயிடுவார். இவருக்கு லோனை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. எப்போ கேட்டாலும் யோசிச்சுட்டு இருக்கேன், யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. இவரு இது காருக்கு மட்டும் இல்லை, ஐயோ போச்சு. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. மனம், மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு. முதல்ல ரெண்டு பிரிக்க தெரியாத வரைக்கும் உங்களுக்கு இந்த உலகத்துல நிம்மதியே இருக்காது. மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு, சித்தம் என்பது வேறு. தமிழ்ல சித்தத்துக்கு வந்து தமிழ்ல மெம்மரி அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் தமிழ்லையும் நான் பேசுவேன். ஆங்கிலம் புரியாத நபர்களுக்கு தமிழிலும் பேசப்படும். மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு. சித்தம் அதாவதுங்க மெம்மரி. பச்சை நிறம்னா எப்படி இருக்கும், அது மெம்மரி. சிவப்பு எப்படி இருக்கும், மெம்மரிங்க. ஆனா புரிஞ்சுக்குங்க, பச்சை எப்படி இருக்கும், சிவப்பு எப்படி இருக்கும், கருப்பு எப்படின்னு புரிஞ்சு வச்சு அது அதுக்கு மெம்மரின்னு பேரு. அதுல பச்சை எனக்கு பிடிக்கும்னு சொன்னா மனம், ஆனா நீலம் தான் நல்லதுன்னு சொன்னா புத்தி. பச்சை எப்படி இருக்கும் என்பது மெமரி, பச்சை பிடிக்கும் என்று சொன்னால் மனம், பச்சை நல்லது என்று சொன்னால் புத்தி. ஒரு விஷயத்தை நல்லது கெட்டது பார்க்கறது புத்திங்க. ஒரு விஷயத்தை பிடிச்சது பிடிக்கலன்னு பார்த்தா மனம். இது சம்பந்தப்பட்ட ஒரு புரிதல் வச்சிருக்கிறது புத்தி. மனம் வேற, புத்தி வேற. இது வந்து எல்கேஜிங்க. மனம் சம்பந்தப்பட்ட படிப்புல எல்கேஜி ஆரம்ப கால படிப்பே மனசுக்கும் புத்திக்கும் வித்தியாசம் தெரியாத வரை உங்கள் மனதை உங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, புதுசா ஒரு ஷோரூமுக்கு போறீங்க. புதுசா கார் வாங்கும்போது ஷோரூமுக்கு போறீங்க, 10 கார் நிக்குது.
அங்கே இருக்கிற மார்க்கெட்டிங் மேனேஜர் 10 கார் நிற்க வச்சுட்டு பாருங்க சார் அப்படிங்கிறாங்க. 10 கார் இப்படி பார்ப்பேங்க, ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேங்க. நல்லா கவனிங்க, ஒரு நிமிஷத்தில் உங்கள் மனசு இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணும், இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லும். ஒரு நிமிஷம் தான் டைம். இப்போ மனம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, மனசோட வேலையை சொல்கிறேங்க. 10 காரை மனசு என்ன தெரியுமா பண்ணுது, எது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு மார்க் போடுது. 10 கார் நிற்குதுங்க. முதல் காரை பார்க்குது, +100 மார்க் போட்டுருச்சு, 100 பிடிச்சிருக்கு. அடுத்த காரை பார்க்குது, +500 மார்க் போடுது. இன்னொரு காரை பார்க்குது, பிடிக்கவே இல்லை, -5000. இன்னொரு காரை பார்க்குது, வாவ், plus 50000. இப்படி மனம் என்ன பண்ணுது, ஒவ்வொரு காரையும் பார்த்து மார்க் போட்டுட்டு 1 முதல் 10 முறை மார்க் போட்டு ஒவ்வொரு காரையும் எழுதுது. இது ஸ்பீடு நடக்குது, ரொம்ப ஸ்பீடு நடக்குதுங்க. அப்ப நடந்து முடிஞ்ச உடனே அந்த முதல் மார்க் வாங்குச்சு இல்லையா, அந்த காரை தான் நீங்கள் பிடிச்ச கார் என்று சொல்கிறீர்கள். இப்ப மனசோட வேலை என்ன, எதையாவது பார்த்தா அது என்ன பண்ணும், அதுக்கு ஒன்றும் தெரியாது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, ரொம்ப ஈஸி வேலை, ரொம்ப யோசிக்க வேண்டாம். பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவ்வளோதான். குழந்தைகள்லாம் பாருங்க, டக்குன்னு சொல்லிடும், தாத்தா பிடிக்குமா பிடிக்காது அப்படின்ட்டு. நமக்கு அப்படியே கருக்குன்னு இருக்கும், என்னடா இப்படி சொல்லி போச்சு, நேற்று தானே சாக்லேட் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அவ்வளோதான், அதுக்கு பிடிச்சிருக்கா அது மட்டும் தான் தெரியும். இப்போ நான் கேட்குறேன், மனசுக்கு பிடிச்ச காரை ஒரு நிமிஷத்தில் செலக்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா? இதை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் விடுவீர்களா? போக மாட்டீர்கள். ஏன்? ஏன்னா இங்க ஒருத்தர் இருக்கிறான், இவனுக்கு பேரு புத்தி. இவர் மெதுவாக தான் வருவார். இவர் டக்குன்னு, இவருக்கு ஒரு செகண்ட்ல முடிவெடுத்து சும்மா இருந்துருவார். இவர் அப்படி இல்லை, இவருக்கு பயங்கரமான ஆள். ஏ இருப்பா, இவரு புத்தி மனசை பார்த்து, ஏ இருப்பா, பிடிச்ச காரெல்லாம் வாங்க முடியாது, வெயிட் பண்ணு, நான் இருக்கிறேன்ல. இவர் வந்து ஆராய்ச்சிக்காரர். இவர் ஒவ்வொரு காரையும் ஆராய்ச்சி பண்ணுவார். அது சும்மா ஆராய்ச்சி பண்ண மாட்டார், கூகுள் ஆராய்ச்சி பண்ணுவார், தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். இந்த கார் என்ன ரேட்டு, இது என்ன PS6ஆ, என்னது, டீசலா பெட்ரோலா, சிஎன்ஜி போட முடியுமா, உள்ளே எட்டி பார்த்து எத்தனை பேர் உட்காரலாம், சீட் பெல்ட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, டயர் கண்டிஷன், 4 வீலரா 2 வீலரா, எல்லாமேங்க எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவார். ஒன்று இவர் ஆராய்ச்சி பண்ணுவார், புத்தி கூகுள் சர்ச் பண்ணுவார், தெரிஞ்சவங்களெல்லாம் ஃபோன் பண்ணுவார், அங்கே இருக்கிற மார்க்கெட்டிங் மேனேஜர் உயிரெடுப்பார். இது என்ன அது என்ன அது என்ன 4 மணி நேரமாக கேள்வி கேட்பார். இப்படி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆராய்ச்சி ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு புத்தியின் வேலை என்னவென்றால், இந்த 10 கார்ல எது நல்ல காரு எது கெட்ட காருன்னு கண்டுபிடிச்சா புத்தி.
மனசோட வேலை டிஃப்ரெண்ட். பிடிச்சிருக்கு பிடிக்கல மனம், நல்லது கெட்டது புத்தி. இவர் என்ன பண்ணுவார்? ரிசர்ச் பண்ணுவார். இந்த காரு ஆஃபீஸுக்கு உள்ள நிறுத்த முடியுமா, கார் பார்க்கிங் இருக்குதா, நம்ம ரேஞ்ச் என்ன, நமக்கு லோன் எவ்வளோ கிடைக்கும், இதெல்லாம் இது இவர் அப்படி இல்லை. இவர் டக்குன்னு ஒரு 50 லட்சம் காரை பார்த்து பிடிச்சிருக்குன்னு போயிடுவார். இவருக்கு லோனை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இவர் அப்படி இல்லை, லாஜிக்கல் திங். என்ன பண்ணுவார்? ரிசர்ச் பண்ணி இதுக்கு 4 மணி நேரம் ஆகுங்க, சில பேர்த்துக்கு 40 நாள் ஆகும். எப்போ கேட்டாலும் யோசிச்சுட்டு இருக்கேன், யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னும் ஒரு முடிவுக்கு வரல இவரு. அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர் போட்டு இவர் என்ன பண்ணுவார்? ரொம்ப நல்ல கார், அதுக்கு மார்க் போடுவார். அப்புறம் இவர் முடிவுக்கு வந்துருவார், ஓஹோ நமக்கு இந்த கார் தான் நல்லது. இவர் என்ன பண்றாரு? இந்த கார் தான் பிடிச்சிருக்குன்னு வச்சிருக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு? இவர் புது கார் நல்லதுங்கிறாரு. புரிஞ்சுக்கங்க, மொத்தம் 10 கார் இருக்கு. ஒரு கார் இவர் பிடிச்சி போச்சு, ஒரு கார் இவர் நல்லதுங்கிறாரு. இப்ப தாங்க ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அது என்ன தெரியுங்களா? அந்த பிரச்சனைக்கு பேர் அப்புறம் சொல்றேன், ஆச்சரியமா இருக்கும். நம்ம கூடவே இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன தெரியுங்களா? குழப்பம், கன்ஃபியூஷன் பேர் இதுக்கு. உடனே அந்த மேனேஜர் வந்து கேட்பார், சார் 4 மணி நேரமா 4 டீயை வாங்கி குடிச்சிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன சார் செலக்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? 4 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லுவோம். இப்ப புரிஞ்சுக்குங்க, குழப்பம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சாதான் குழப்பத்தை தீர்க்க முடியும்னு சொன்னா இல்லைங்களா? குழப்பம் என்றால் என்னவென்றால் புத்திக்கும் மனசுக்கும் சண்டை, முரண்பாடு, மாறுபட்ட கருத்து. மனசு ஒண்ணு சொல்லுது, புத்தி ஒண்ணு சொல்லுது, இதுவா அதுவான்னு யோசிக்கிறோம் இல்லையா? அந்த யோசனைக்கு பேர் தான் கன்ஃபியூஷன், குழப்பம். இதுல ஒண்ணும் உங்களுக்கு குழப்பம் இல்லையே சொன்ன வரைக்கும். இப்போ இந்த குழப்பத்தை தீர்க்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஞானி. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மனசுக்கு பிடிச்ச காரை நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்க, எப்படி இருப்பீங்க? மனசுக்கு பிடிச்ச கார் வாங்கியிருக்கீங்க, ஹாப்பியா இருப்பீங்களா? ஏன்னா மனசுக்கு பிடிச்ச கார் வாங்கியிருக்கீங்க, மனசு எப்பவும் சந்தோஷமா இருக்குமா? ஆனா வீட்டுக்கு வாங்கி போய் நிறுத்தணும்னு உங்க அப்பா அம்மா ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா வீட்டுல 8 பேர் இருக்காங்க. நீங்க வாங்கிட்டு போன கார்ல 4 பேர் தான் உட்கார முடியும். பார்த்தோன்னா அப்பா அம்மா இருந்துட்டு வாடா, அப்ப நீயும் பொண்டாட்டியும் போறக்காக கார் வாங்கியிருக்கேன்ட்டு உள்ள போயிடுவாங்க. மனுஷனா அப்படின்னு திட்டிடுவாங்க. ஒய்ஃப் ஓடி வந்து பார்த்துட்டு என்னங்க இந்த கார் எடுத்திருக்கீங்க அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. புரிஞ்சுக்குங்க, அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க மட்டும்தான் சந்தோஷமா இருப்பீங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற சப்ஜெக்டை இன்செர்ட் பண்றேன்.
உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்தா நீங்க ஹாப்பியா இருப்பீங்க, கூட இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. அடுத்தது புத்தி ஒன்று சொல்லிச்சல்ல, நல்ல காருன்னு, இஎம்ஐ கரெக்டாக ஓகே இல்லை இல்லை, அது என்ன தெரியும், இஎம்ஐ பற்றி கவலைப்படுங்க, பெட்ரோல் அது மைலேஜ் எல்லாம் கவலைப்படும், அது எத்தனை பேர் உட்காரலாம், பார்க்கிங் எல்லாம். இந்த புத்தி சொன்ன கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போனீங்கல்ல, உங்க அப்பா சூப்பர் தம்பி பரவாயில்ல எல்லாரும் ஒன்றா போகிற மாதிரி வாங்கியிருக்கேன்னு அவங்க அப்பாவுக்கு சந்தோஷம், அம்மாவுக்கு சந்தோஷம், ஒய்ஃப் அருமையான செலவு, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஆஃபீஸில் ஆமாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இவர் மட்டும் அந்த கார் ஓட்டிட்டு போகும்போது அவருக்கு பிடிச்ச கார் ஒன்று பார்த்தாரு இல்லையா, அது ஓவர்டேக் பண்ணும்போது பார்த்துட்டு ஐயோ போகுதே பிடிச்ச காரும் பாரு. இது காருக்கு மட்டும் இல்லை, பல இடங்களில் இது அப்ளை பண்ணி பார்க்கணும். புரிஞ்சவங்க பிஸ்து. இது காருக்கு மட்டும் இல்லை, ஐயோ போச்சே. நமது உடம்புல உள்ள வெப்பநிலை வந்து 37 டிகிரி இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமான உள் வெப்பநிலை 37 டிகிரி. இது அதிகமான வியாதி, கம்மியான வியாதி. சரக்கலை பயிற்சியை ரெகுலரா பண்ணிட்டு வந்தா 37 டிகிரி மெயின்டைன் ஆகுது. ரொம்ப சிம்பிளா இருக்கு. பிரச்சனையை சரி பண்ணாம சரத்தை சரி பண்ணா அந்த பிரச்சனை சரியாகுதுதான் மெயின் கான்செப்ட். ஒருத்தருக்கு 50 லட்சம் கடன் இருக்குன்னா இந்த கடனுக்கு எங்க பணத்தை வாங்கி என்ன அப்படி யோசிக்கிறது விட்டுட்டு சரக்கலை தொடர்ந்து பண்ண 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 இது ஒழுங்கான ஒண்ணு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஐடியா கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான எனர்ஜி கிடைக்குது. அட்லீஸ்ட் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியம் கிடைக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா இருக்குங்கிற.
சரகலையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இதுல எந்தெந்த விஷயங்களை சார் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் சார்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறோம். இந்த சரக்கலையில என்ன முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னால சூரிய உதிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டா பிரிக்கிறோம். அடுத்தது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமையை பிரிக்கிறோம். வியாழக்கிழமையில மட்டும் தேய்பிறை வளர்பிறை பிரிப்போம். இந்த கிழமையில இந்த நேரத்துல நாடி இந்த பக்கம் தான் போகணும்னு ரூல்ஸ் இருக்கு. இப்ப காலையில எந்திரிச்சோடனே நம்ம செக் பண்ணி பாக்குறோம்.
ஓகே.
ஓகே, இந்த கிழமையில இந்த நேரத்துல இருக்கிற மூச்சு ஒழுங்கா இருக்குன்னா அன்னைக்கு நம்ம செய்யற செயலெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கும்.
இப்போ வந்து காலைல நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனே இதே மாதிரி வச்சு பார்க்கிறேன். இன்னைக்கு நாள் வந்து எனக்கு ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால என்ன பண்ண முடியாதுன்னா, எந்த வேலையும் என்னால செய்ய முடியாது. நாங்க
இல்லைங்க, நான் இன்னும் முடிக்கல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை எப்படி மாத்துறதுன்னு சொல்லி கொடுக்குறோங்க. அங்கதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஸோ அப்ப நாடி சரியில்லைன்னா இங்க சரி இருக்கா இல்லையான்னு மட்டும் கத்துக்கிறது இல்லை, சரி பண்றதுக்கான பயிற்சியும் கொடுக்கப்படுது. அப்ப இன்னைக்கு சரியில்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்ப சரியில்லைன்ட்டு அதை எப்படி மாத்துறது, இன்னைக்கு எப்படி நம்ம டீல் பண்றது கத்துக்கிட்டு பண்ணிட்டா இன்னைக்கு எல்லா நாளுமே நமக்கு சாதகமான நாளா மாத்தலாம். அதான் சரக்கலை.
7 நாள் ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா 1 மாத வகுப்புன்னு சொல்றீங்க. இது என்ன சார்? ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
வெறும் 7 நாள் ஆன்லைன் வகுப்பு மட்டுமே கத்துக்கிட்டு ஒருத்தரால பயிற்சி பண்ணி முழுமை பெற முடியாது. சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா இருக்கும், அதை போய் பிராக்டிஸ் பண்ணும்போது தான் தடுமாறுன்னு வச்சுங்களேன். இப்போ 7 நாள் ஆன்லைன் வகுப்புல முதல்ல இருக்கிற எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். அந்த சொல்லிக் கொடுத்த அன்னையிலிருந்து அவங்க எல்லாம் பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எதிரில் இருக்கிறவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்லி கொடுத்துட்டோம்னா கத்துக்கிட்டு சும்மா வச்சிருக்கூடாது. அடுத்த நாள் காலை எதிர்க்கிற பேசும்போது பார்க்கணும். ஸோ ஒரு மாசத்துல எல்லாருமே பயிற்சி பண்ணி கேள்வி கேட்டு புரிஞ்சா மட்டும்தான் இந்த கலை சக்சஸ் ஆகுமே தவிர சும்மா கத்து வச்சுக்கிட்டா சக்சஸ் ஆகாது. அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.